வணக்கம். ஒரு நாடு வெளியில எவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கிறது, அதுக்குள்ள எவ்ளோ ஸ்திரமா இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்தியா எப்படி ஒரே நேரத்துல ரெண்டு பெரிய விஷயங்கள்ல கவனம் செலுத்துதுங்கிறது தான். ஒன்னு, நாட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு பெரிய சவால். இன்னொன்னு, வெளி உலகத்துல காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு. இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்கிறீங்களா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் பாத்திரலாம். முதல்ல இந்தியாவோட கோர்ட் சிஸ்டம்ல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையையும் அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கலாம். அடுத்து அப்படியே நம்மளோட பார்வைய ஆப்பிரிக்கா பக்கம் திருப்பி அங்கே இந்தியாவுக்கு என்ன பெரிய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போறோம். கடைசியா இந்த ரெண்டு விஷயமும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி இந்தியாவோட ஃபியூச்சரை தீர்மானிக்க போகுதுன்னு அலசுவோம். ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்தியாவோட ஃபவுண்டேஷனை பத்தி பேசுவோம். அதாவது நம்மளோட நீதித்துறை. எந்த ஒரு நாட்டுக்கும் அதோட கோர்ட் சிஸ்டம் சரியா இருந்தாதான் வளர்ச்சி சாத்தியம் இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்மளோட கீழ்நிலை நீதிமன்றங்கள்ல நிலைமை எப்படி இருக்கு, என்ன மாதிரியான சவால்களை அது சந்திக்குது, வாங்க பார்க்கலாம். 4,69,00,000. யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. இந்தியாவோட மாவட்ட நீதிமன்றங்கள்ல இத்தனை வழக்குகள் தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நேஷனல் ஜுடிஷியல் டேட்டா கிரிட்ல இருந்து எடுத்த இந்த டேட்டா பிரச்சனை எவ்வளவு பெரியதுன்னு நம்ம முகத்திலேயே அடிச்சு சொல்லுது. இவ்ளோ வழக்குகள் தேங்கி கிடக்கிறதான் நாம ஜுடிஷியல் ஸ்டாக்னேஷன், அதாவது நீதித்துறை தேக்க நிலைன்னு சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா கோர்ட் சிஸ்டம் ஓவர்லோட் ஆயிடுச்சு. அதனால ஒரு சாதாரண கேஸ் முடியறதுக்கு கூட பல வருஷங்கள் ஆகுது. இந்த நிலைமை தான் எல்லா தாமதத்துக்கும் காரணம்னு சுப்ரீம் கோர்ட்டே ரொம்ப கவலையோட சொல்லியிருக்கு. சரி, பிரச்சனை இவ்ளோ பெருசா இருக்கு, இதுக்கு தீர்வு எங்க இருக்கு? பிரச்சனையை மட்டும் பேசிட்டு இருந்தா பத்தாது இல்லையா? வாங்க இப்ப நம்ம ரெண்டாவது பகுதிக்கு போலாம். இந்த தேக்கத்துக்கு என்னென்ன மூல காரணங்கள் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பிரச்சனையோட ஆணிவேரே நம்ம சட்டங்கள்ல தான் ஒளிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு கமர்ஷியல் கோர்ட்ஸ் ஆக்ட், சில கல்யாண சட்டங்கள்ல இருக்கிற விதிகள், அப்புறம் சிவில் ப்ரொசீஜர் கோட்ல இருக்கிற சில பழைய சட்டங்கள். இதெல்லாம் வழக்குகளை வேகப்படுத்துறதுக்கு பதிலா இன்னும் மெதுவாக்குது. இதுதான் வேடிக்கை.
இதுக்கு ஒரு சிம்பிளான ரெண்டே ஸ்டெப்ல ஒரு தீர்வு சொல்லப்படுது. ஸ்டெப் 1, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயும் ஒரு ஜூனியர் ஜுடிஷியல் ஆபீசரை அப்பாயிண்ட் பண்ணணும். அவரோட வேலை சம்மன் அனுப்புறது மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேலைகளை பாத்துக்கிறது. இதனால சீனியர் ஜட்ஜஸ் முக்கியமான கேஸ்கள்ல முழுசா கவனம் செலுத்த முடியும். ஸ்டெப் 2, புதுசா வர்ற ஜட்ஜுகளுக்கு ஹைகோர்ட் பெஞ்ச் கூட சேர்ந்து கம்பல்சரி ட்ரைனிங் கொடுக்கணும். இது அவங்களோட ஸ்கில்ஸையும் ஸ்பீடையும் நிச்சயம் அதிகப்படுத்தும்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான கோட் இருக்கு. நடைமுறைகளை மாற்றி அமைக்கவும் திறமையான வக்கீல்களை ஜட்ஜுகளாக கொண்டு வரவும் ரொம்பவே அதிரடியான நடவடிக்கைகள் தேவை. பாருங்க, இது வெறும் ஒரு சஜஷன் கிடையாது, இது இப்போதைய அவசர தேவைன்னு இந்த வார்த்தைகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் நம்ம ஃபோக்கஸ மாத்தலாம். இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஃபவுண்டேஷனை சரி பண்றது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும், அதே நேரத்துல இந்தியாவோட பார்வை உலக மேடையில ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பை நோக்கி திரும்பி இருக்கு. அதுதான் ஆப்பிரிக்கா. யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்ட்ராங்கான கோர்ட் சிஸ்டம் எப்படி நாட்டோட பொருளாதாரத்துக்கு உதவுமோ, அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான சர்வதேச கூட்டணி உலக அளவுல இந்தியாவோட செல்வாக்க பயங்கரமா அதிகரிக்கும்.
இந்தியா ஆப்பிரிக்கா உறவுங்கிறது இப்போ நேத்து ஆரம்பிச்சது இல்ல. கடந்த சில வருஷங்களா ரொம்ப வேகமா வளர்ந்திருக்கு. 2015ல இந்தியா என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஆப்பிரிக்காவுல இருக்கிற 54 நாடுகளையும் கூப்பிட்டு ஒரு பெரிய மாநாடு நடத்துச்சு. அதோட நிக்கல, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா முழுக்கவும் 17 புது எம்பசி திறந்தாச்சு. இப்போ லேட்டஸ்டா 2023ல G20ல ஆப்பிரிக்கா யூனியனுக்கு முழு மெம்பர்ஷிப் வாங்கி கொடுத்ததுல இந்தியாவோட பங்கு ரொம்ப பெரியது.
$100 பில்லியன். இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடுவுல நடக்கிற ட்ரேடோட வேல்யூ இதுதான். அப்போ பாத்துக்கோங்க, இந்த ரிலேஷன்ஷிப் வெறும் பேச்சுவார்த்தையோட நிக்கல, இது ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப்புங்கிறத இந்த நம்பர் தெளிவா காட்டுது.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. இது இந்த கதையை இன்னும் சிம்பிளா நமக்கு புரிய வைக்கும். ட்ரேட் வந்து $100 பில்லியன் டாலர்ஸ்னா இந்தியாவோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் $75 பில்லியன். இதனால தான் ஆப்பிரிக்காவுல இன்வெஸ்ட் பண்ற டாப் 5 நாடுகள்ல இந்தியாவும் ஒன்னா இருக்கு.
இந்த பார்ட்னர்ஷிப் இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறப்போ இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது? சரி, இப்ப நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இனிமே இந்தியா ஆப்பிரிக்கா உறவோட ஃபியூச்சர் ஸ்ட்ராட்டஜி என்ன, என்னென்ன சவால்கள் முன்னாடி இருக்கு, ரெண்டு பேரோட கோல்ஸ் என்னங்கறதையெல்லாம் பார்க்கலாம்.
முன்னாடி இருக்கிற பாதை ஒரு பக்கம் பிரகாசமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சவால்களும் இருக்கு. நல்ல விஷயம் என்னன்னா, 2050ல உலகத்துல இருக்கிற 4 பேர்ல ஒருத்தர் ஆப்பிரிக்கால இருப்பாங்க. இந்தியா உலகின் மூணாவது பெரிய எக்கானமியா இருக்கும். இது ரெண்டு பேரும் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் உருவாக்கும். ஆனா சேலஞ்ச் என்னன்னா, சைனாவோட ஒப்பிடும்போது நம்ம ட்ரேட் இன்னும் கம்மி தான். அது மட்டும் இல்லாம நம்ம கம்பெனிங்க அங்க நிறைய அதிகார வர்க்க சிக்கல்களை ஃபேஸ் பண்ணுது.
இந்த சேலஞ்சுகளை சமாளிக்கத்தான் இந்தியா ஒரு மல்டி டைமென்ஷனல் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுது. கடல்ல பாதுகாப்புக்காக ஆப்பிரிக்கன் நேவிகளோட ஒப்பந்தம் போடுறாங்க. ஃபினான்ஸ் விஷயத்துல எக்ஸிம் பேங்க் மூலமா கடனுதவி. எஜுகேஷன்ல ஜான்சிபார்ல நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஒரு புது கேம்பஸே ஆரம்பிச்சிருக்கு. டெக்னாலஜில இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடுவுல ஒரு டிஜிட்டல் காரிடார் உருவாக்க பாக்குறாங்க. இப்படி செக்யூரிட்டி, ஃபினான்ஸ், எஜுகேஷன், டெக்னு எல்லா பக்கமும் இந்தியா வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ஆனா இந்த வேகத்தை இப்படியே மெயின்டைன் பண்ண என்ன செய்யணும்? எந்த ஒரு உறவுமே தானா வளர்ந்துராது இல்லையா? அதனால இந்தியா ஆப்பிரிக்கா ஃபோரம் சமிட் மாதிரி பெரிய லெவல் மீட்டிங்ஸை தொடர்ந்து நடத்தணும். அப்போதான் இந்த வளர்ச்சிக்கு தேவையான அந்த உந்துதல், அந்த மொமெண்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இப்ப நம்ம இந்த முழு அனாலிசிஸோட மைய புள்ளிக்கே வந்துட்டோம். ஒரு பக்கம் நாட்டுக்குள்ள இருக்கிற நீதித்துறைங்கிற முதுகெலும்ப சரி பண்ணணும், இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்கா மாதிரி உலக அளவுல இருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த ரெண்டு பெரிய வேலைகளையும் இந்தியா எப்படி ஒரே நேரத்துல பேலன்ஸ் பண்ணி வெற்றிகரமா செய்ய போகுது? இதுதான் இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
ஒருவேளை இதுதான் இந்தியாவோட உண்மையான சேலஞ்சா இருக்கலாம். உள்ளேயும் ஸ்டேபிளா இருக்கணும், வெளியிலயும் வளரணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரே நேரத்துல சாதிக்கணும். இந்த ரெண்டு முனை பயணத்துல இந்தியா ஜெயிச்சா அதுதான் இந்தியாவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். நன்றி.